ஒருவேளை நீங்க கடவுள் மறுப்பாளராக இருந்தாலும் கடவுள் எதிர்ப்பாக இருந்தாலும் பிரம்மாண்டம் நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, ஒருத்தர் நாலு தலையோட ஒரு ஆள் இருப்பான், அந்த ஆள் தான் பிரம்மான்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? ஆனா பிரம்மம்னு அவங்க நோட் பண்ணது, அங்க கோட் பண்ணது என்னன்னா வேற ஒரு சப்ஜெக்ட். ஆன்மீகம் என்ன செய்யுதுன்னா அந்த உயிருக்கு பின்னாலையும் சில ப்ராசஸ் இருக்கு, அதையும் கண்டுபிடிச்சு வச்சிருக்கு. அதனாலதான் வந்து வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, இறந்தவர்களை எரிக்காதீங்க. இந்த ஆன்மீகங்கள் இதெல்லாம் வந்து வாழ்க்கை மாறும், வாழ்க்கை மாற்றணும்னு நினைக்கிறதெல்லாம் ஆன்மீகத்தை பற்றி புரியாதவர்கள் செய்வது. எனக்கு இந்த துன்பம் தாங்க முடியல, அப்ப இந்த துன்பத்தை போக்குவதற்கு ஏதாச்சும் வழி இருக்கான்னு கேட்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த துன்பம் எதற்காக வந்ததுன்னா பெரிய துன்பத்தை நீக்குவதற்காக நம்ம இந்த துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்ப பக்குவப்படுவதற்காக தான் வாழ்க்கையை தவிர நீங்க எதுவுமே அனுபவிக்காம எதையுமே செய்யாம நேரா பதினேழாவது கொஸ்டின்ல வாழ்றதுங்கிறது முடியாது.
ஓகே, இந்த விதிகள் தாண்டி இந்தந்த அமைப்புகள் இருக்கிறப்ப இப்படி தான் இவங்க ட்ராவல் பண்ணி போவாங்க அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? நம்ம அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லையா? இப்போ என் வாழ்க்கையில் கண்டினியூவாக துன்பம், வேதனை, கவலை இதே தான் இருக்குது. இது டே ஃபர்ஸ்ட்லேருந்து நான் பிறந்ததுலேருந்தே இது என் கூட தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு செக்டார். இன்னொன்று, நான் நல்லா தான் இருந்தேன், இப்போ திடீர்னு எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள். இப்போது நான் எதை வச்சு இதை புரிஞ்சுக்கலாம்? இது வந்து என்னோட மிஸ்டேக்கா, நான் நடந்துக்கிட்ட முறைகளில் பிரச்சனையாக இருக்கா, என்னோட உழைப்புல பிரச்சனையாக இருக்கா, இல்லை நான் என்னோட அணுகுமுறையில் பிரச்சனையாக இருக்கா, என்னோட வாழ்வியல் சூழ்நிலை பிரச்சனையாக இருக்கா, இல்லை இதெல்லாம் தாண்டி நான் இதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிட்டாலும் இந்த மாதிரி கிரகநிலை அமைப்புகள் இருக்கிறப்ப இது ஒன்று இப்படி தாண்டா கிராஸ் பண்ணி போகும் அப்படின்னு அப்போ பொதுவாக நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
ஓகே, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் இது வரைக்கும் படித்த புத்தகங்கள் எல்லாத்தினுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் இப்போ இருக்கக்கூடிய நம்ம இந்த இந்த ஊரினுடைய பேஸாக நான் வந்ததனுடைய மதங்களின் சார்ந்து எல்லாத்தினுடைய அந்த சாரங்களை என்ன சொல்லுது அப்படின்னா, இங்கே நம்மளுடைய முயற்சிகள் எதுவும் இல்லைன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம முயற்சி எடுக்காமல் இல்லை, முயற்சி த மெய்வருத்த கூலி தரும்னு சொல்லி வள்ளுவரும் சொல்றாரு இல்லைங்களா? அப்போ தெய்வ தாளாகாதவன்னு சொல்றாரு. ஆனாலும் கூட இந்த முயற்சி செய்வதற்கு ஒரு ஒரு சூழல் அமையணும் இல்லைங்களா? அந்த சூழல் வந்து நம்ம நினைச்ச மாதிரி அமையறது இல்லை. அதுக்கு நீங்க என்ன சொல்ற மாதிரி என்னுடைய விதி இப்படி தான் இருக்குன்னா விதி இப்படி தான் இருக்கும். நம்ம என்ன முட்டுக்கட்டை போட்டு எந்த பக்கம் போய் கேப்ல வந்து நின்னாலும் அது திருப்பி வந்து என்ன பண்ணிருந்தா அதனுடைய வேலையை ஈஸியாக செஞ்சுட்டு போயிடுது. அப்போ ஒரு ஜாத்தை பார்க்குறோம், ஜாத்தை பார்க்குறப்ப சனியுடன் சேர்ந்த ஏதோ ஒரு கிரகம் வக்கரமோ பரிவர்த்தனையோ விளிம்புலேயோ இருக்குன்னு வச்சுங்களேன். அவருக்கு எடுத்தோன்னே சொல்லலாம், சார் ஒரு வேலையை நீங்கள் விட்டுருவீங்க, விட்டுட்டு நிறைய குழப்பிக்குவீங்க, திருப்பி இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்கன்னு சொல்கிறோம். அவர் என்னதான் வேலையை விடாமல் இருந்த விழுக்க முயற்சி செஞ்சாலும் மேனேஜரோட ஒரு நாள் வந்து கான்ட்ரவர்சி ஆகி நீ என்னடா வேலை உன் கம்பெனி சொல்லி தூக்கி போட்டு அவராக வந்துடுறாரு.
பஞ்சாயத்து ஆயிரும்.
அப்புறமா எமோஷனலாக என்ன பண்றாரு, யோசிக்கிறாரு. நிறைய தவறுகள் நம்ம அப்படிதான் பண்றோம். நிறைய இடங்கள்ல நம்ம கா நம்ம ஏதோ நம்ம வேறவங்க கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி நம்ம அவ்வளோ கான்சியஸாக தான் இருக்கிறோம், நம்ம அறிவாளியாக தான் இருக்கிறோம், நம்ம எல்லா கொள்கைகளையும் தத்துவங்களையும் பேசுவோம். ஆனால் நம்ம லைஃப்ல ஒரு ச சடனா நம்ம எவ்வளோ ஆன்மீகமாக பேசுவோம், எவனாச்சும் வந்து பைக்கில் டமால்னு பின்னால் அடிச்சிட்டான்னா அவனை கெட்ட இடத்துல திட்டுவோம் இல்லைங்களா? இல்லைன்னா நம்மளுக்குள்ளே திட்டிக்குவோம். அப்போ நம்மளுக்கு அவ்வளோதான் கான்சியஸ். நம்ம வந்து இங்கே நம்மளுடைய கண்ட்ரோல் இல்லை. இதை இன்னுமே கொஞ்சம் ஆன்மீகமாக பேசலாம் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம நம்மளுக்குள்ள இயங்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்குள்ள நம்ம இயங்கலை. ஆன்மீகங்களை என்ன சொல்லுது அப்படின்னா, நம்மளுக்கு மேலே பன்னெண்டு அங்குலம்னு சொல்கிறாங்க, சில பன்னெண்டு அடின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய ஆற்றல் அவ்வளோ தூரம் இருக்குது. இதை வந்து வேறு வேறு பேர்களில் பிரிக்கிறாங்க. இப்போ நீங்கள் சாதாரணமாக ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே போனீங்க, யோகாசுக்குள்ளே போனால் ஏழு சக்கரம்னு சொல்லுவாங்க, ஆறு சக்கரம்னு சொல்லுவாங்க, ஏழு சக்கரம்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளுடைய உடலுடைய அமைப்பு தான். இதுக்கு மேலே இந்த உயிர் இயங்குறதுக்கு ஒரு பெரிய ஒரு சிஸ்டத்தை நான் எல்லாருமே சொல்கிறாங்க. இது வந்து எங்கன்னா உங்களுக்கு முகமதியத்தில் இருக்குது, கிறிஸ்தவத்தில் இருக்குது, ஹிந்துஸில் இருக்குது. இதுக்குள்ளே டீப்பாக உள்ளே போனோம்னா இதுக்குள்ளே எல்லாத்துலேயும் சக் அது சொல்கிறாங்க. இது என்னன்னா இந்த உலகத்தில் நான் பிறக்க வேண்டும் என்ற ஆசைன்னு சொல்கிறாங்க, இச்சை. இந்த இச்சை வந்து எனக்கும் இருக்குது, இந்த இயற்கைக்கும் இருக்குது. இந்த ரெண்டும் சேர்ந்து தான் நம்ம டிசைன் ஆகிறோம் அப்படிங்கிறாங்க. இதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுக்கு வந்து இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல தான் உயிர் இருக்குன்னு சொல்கிறோம், தலைக்குள்ள உயிர் இருக்குன்னு சொல்கிறோம். இதெல்லாம் உயிர் இருக்கானா இதுக்கு மேலேயும் உயிர் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மேலே பரநாதம், பரவிந்து, திக்ராந்தம், அதிக்ராந்தம், அப்புறமா வந்து சம்மவுனம், சுத்தம், அதுக்கப்புறமா ஆதீதம், தூரிய ஆதீதம்னு சொல்கிறாங்க. இந்த பன்னெண்டு இடம் இதெல்லாம் வந்து யாருன்னா, இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இந்த இயற்கையில வாழ்கிறோம் இல்லைங்களா, இதுக்காக நம்மளுக்கு ஒரு சக்தி இயங்குது இல்லைங்களா, இந்த சக்தி இயங்குவதற்கான சிஸ்டத்தை சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து சமஸ்கிருதத்தில் பேர் வச்ச உடனே இதை வந்து ஆன்மீகமாகவோ ஒரு மதம் சார்ந்து எடுத்துக்க தேவையில்லை. இதை வந்து ஒரு ப்ராசஸ் சொல்கிறாங்க. எப்படி ப்ராசஸ்னா ஈஸியாக உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ நம்ம செல்ஃபோன் இருக்குது, இந்த செல்ஃபோன் எப்படி இயங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பட்டன் அமுக்கணுன்னே ஆன் ஆகுது, ஸ்க்ரீன் தள்ளுறோம், அவ்வளோதான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் இந்த சிஸ்டம் இயங்குறதுக்கு சிம் கார்டு வரைக்கும், சிம் கார்டுல இருந்து ஒரு கோடு போட்டுக்கோங்களேன், சிம் கார்டுல இருந்து செல்லு செல்லுக்குள்ள ஒரு பெரிய சிஸ்டம் இயங்கிட்டு இருக்கு. நம்மளுக்கு கண்ணுக்கு அது தெரியாது. ப்ராசஸர் இருக்கு, மைக்ரோ ப்ராசஸர் இருக்கு, ரேமு, ரோமு எல்லாமே இருக்கு. நம்ம சிம் ஒன்னா சிம் டூவா செலக்ட் பண்றோம், நம்ம நம்பர் என்ன இருக்கு, வாட்ஸ்அப் இருக்கு, எல்லாமே இருக்கு இல்லைங்களா. இது எல்லாமே சிம்முக்கு கீழே. சிம்முக்கு மேலே என்ன இருக்குன்னா டவர் இருக்கு, டெலிகம்யூனிகேஷன் சிஸ்டம் இருக்கு, ஃபைவ் ஜியா ஃபோர் ஜியா ஸ்பெக்ட்ரமா, அதில் அலைக்கற்றையா ஊழலான்றது வரைக்கும் இருக்கு இல்லைங்களா. இதே மாதிரி நம்மளுடைய உடலும் வந்து எப்படி இயங்கிட்டு இருக்குன்னா, நாதம் பிந்துன்னு சொல்றாங்க. நாதம் பிந்துனா இதை வந்து நீங்க நாதம் பிந்துனே இதை வந்து உடனே ஆன்மீகத்தில் கனெக்ட் பண்ண, ஆன்மீகம்ன்றது ஒரு உண்மை தானே, அப்போ அதில் கனெக்ட் பண்ணாம நாதம் அப்படிங்கிறது வந்து ஒரு செயல், பிந்து ஒளிங்கிறத அறிவுங்கிறாங்க. ஒளியை வந்து பெரும்பாலும் திடீர்னு வள்ளலார் புக்கே எடுக்கிறோம், ஏன்னா ஒரு ஆன்மீக புத்தகத்தை எடுக்கிறோம், பிரம்மன் எழுதிக்கிறாங்க. பிரம்மன்னா நீங்க என்ன புரிஞ்சுக்குவீங்க? ஒரு சும்மா நம்ம அப்படியே பேசுறதா இருந்தா பிரம்மா, பிரம்மானா என்னன்னா நீங்களும் அப்படிதான் நம்பிட்டு இருக்கீங்க.
பிரம்மா அப்படின்னு எடுத்துக்கோ. ஆ.
உங்களுக்கு ஒருவேளை கடவுள் மறுப்பு இருக்கோ இல்லையோ, ஒருவேளை நீங்க கடவுள் மறுப்பாளராக இருந்தாலும் கடவுள் எதிர்ப்பாக இருந்தாலும் பிரம்மான்னு நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, ஒருத்தர் நாலு தலையோட ஒரு ஆள் இருப்பான், அந்த ஆள் தான் பிரம்மான்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா. ஆனா பிரம்மம்னு அவங்க நோட் பண்ணது, அங்க கோட் பண்ணது என்னன்னா வேற ஒரு சப் சப்ஜெக்ட். ஆனா நம்ம படிக்கிறப்ப எப்படி புரிஞ்சுக்குவோம்னா, நம்ம என்ன தெரிஞ்சு வச்சிருக்கோமோ அது மாதிரி புரிஞ்சுக்குவோம். அப்ப நீங்க கூகுள் பண்ணிட்டு பிரம்ம தத்துவம் கூகுள் பண்ணுங்க, அதுல வந்து இருபத்தி நாலு பாயிண்ட் எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் பிரம்ம தத்துவம். அப்போ கடவுளுக்கும் பிரம்ம தத்துவத்துக்கும் அவங்க எங்கேயுமே லிங்க் பண்ணல. இதை யாரு இணைக்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு மீடியேட்டரா ஒரு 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 குரூப் இருக்கு. அவங்க வந்து இந்த பிரம்மத்தை குரு குழுவு குறியாகன்னு சொல்றாங்க. குழுவு குறி அப்படின்னா மூடி மறைத்து, இல்லைன்னா அதை நம்ம புரியறதுக்காக. இப்போ நீங்களும் நானும் ஒரே டிபார்ட்மெண்ட்ல இருந்தா பேசலாம், நீங்க வேற டிபார்ட்மெண்ட்டு, நான் வேற டிபார்ட்மெண்ட்டு. உங்களுக்கு நான் ஒரு தகவலை பரிமாறணும் அப்படிங்கிறப்ப நான் பொதுவான வார்த்தைகளை தான் பயன்படுத்தணும் இல்லைங்களா? அப்போ நான் பேசுறது உங்களுக்கு புரியாத போது குழுவுக்குரியாகனா உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி சில வார்த்தைகளை, இல்லைன்னா நீங்கள் நம்பக்கூடிய அளவில் ஒரு கதையை உருவாக்கி நான் கொடுக்குறேன். இப்படி கொடுத்ததான் ஆன்மீக கதைகள். அப்போ என்ன சொல்றாங்கன்னா, சிம் கார்டு மாதிரி நம்மளுக்கு இந்த இடத்துல ஒன்று இருக்கு, இதுக்கு மேலே இச்சா சக்தி, அப்புறமா சிவ இச்சை. சிவம் அப்படிங்கிறது வந்து ஒளின்னு சொல்றாங்க. சிவம்னா ஒளி. நம்ம சிவன் உடனே நம்ம லிங்கம்லாம் வச்சுட்டு ஒரு ஆள் உட்காந்துருப்பாரு, மேலே தண்ணிலாம் ஒழுகுன்றலாம் அது தத்துவங்களை தான். அப்போ சிவ இச்சை அப்படிங்கிறது இந்த இயற்கைக்கு நம்மளை படைக்க வேண்டும் என்ற ஆசையும் தேவையும் இருக்கிறது. அந்த தேவை தான் நம்மளை படைக்குது, சரிங்களா? அந்த அது நீங்கள் எப்படி வேணாலும் புரிஞ்சுக்குங்க, நீங்கள் க கண்டென்ட்டை மட்டும் புரிஞ்சுக்குங்க. சிவ இச்சை. அடுத்து வந்து இச்சா சக்தி. சக்தி என்பது செயல். அப்போ ஒரு ஒரு காரணம் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு காரியம். அப்போ ஒரு ஒரு சிந்தனை, ஒரு ஒரு அறிவு இருக்குது. அறிவுங்கிறது வந்து ஒரு ஒரு தாட், அதுலேருந்து உருவாகி ஒரு செயலாக வடி. அப்போ செயலுக்கெல்லாம் சக்தி என்றும் அறிவுக்கெல்லாம் சிவம் என்றும் பெயர். அப்ப திக்ராந்தம் அதிக்ராந்தம் அப்படிங்கிறது வந்து நாம் ஏன் படைக்கப்பட்டோம், அல்லது இங்க படைக்கப்பட வேண்டிய அவசியம் என்ன, நம்ம ஏன் செயல்படுறோம், செயல்பட வேண்டிய அவசியம் என்ன, இந்த பிரபஞ்சத்தில் நீங்களும் நானும் இங்கே ஏன் உட்காந்துருக்கணும், அதுக்கான அவசியம் என்னன்றது அது அது அந்த அந்த ப்ராசஸ், அதுக்கான அந்த அது காரணத்தை வந்து அதை வச்சுக்கிட்டு இருக்கு. அந்த வச்சுக்கிட்டு இருக்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த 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 தன்மைன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பரநாதம் பரவிந்துங்கிறது இதை இதை நம்ம உருவாக்குறதுக்காக செயல்படக்கூடிய ஆற்றலும் அந்த அறிவும். அதுக்கப்புறம் நாதம் பிந்துங்கிறது நம்ம தலைக்குள்ள வந்துருது, நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கான காரணமும் அறிவும் செயலும். அதுக்கப்புறமா இறங்கும் போது இந்த இடத்துல வந்து மகேஸ்வரம் லிங்கம்னு சொல்லிட்டு மகாலிங்கம்னு சொல்லிட்டு இங்க ருத்ரன் பிரம்மன் விஷ்ணுன்னு சொல்றாங்க. இது வந்து ஆளுக கிடையாது, இது கடவுள் கிடையாது. பிரம்ம தத்துவம் அப்படின்னா மொத்தம் இருபத்தி நாலு. இருபத்தி நாலு என்ன சொல்றாங்கன்னா பஞ்சபூதம். பஞ்சபூதம்னு சொல்லிட்டு நீங்க அப்படியே வேற ஜோசிக்காரங்க மாதிரி போகாதீங்க. பஞ்சபூதங்கிறது மெட்டீரியல், பொருள்கள் இருந்தால் தான் நம்ம உருவாக்கப்படுவோம். நம்ம உருவானதுக்கான மெட்டீரியல் எல்லாமே பஞ்சபூதம். அது அஞ்சுங்களா. அடுத்து தன்மாத்திரைகள்னு சொல்றாங்க. தன்மாத்திரைகள்னா ஊரு, ஒளி, ஓசை. இது இப்போ நம்ம கேட்க பேசுறது ஒன்று, கேட்கறது ஒன்று, டேஸ்ட் பண்றதுக்கு ஒன்று. இந்த இந்த டேஸ்ட் பண்ற உறுப்பை சொல்ல அவங்க இந்த டேஸ்ட்னு சொல்றோம் இல்லைங்களா, அதை சொல்றாங்க. அது ஒரு தன்மாத்திரைகள். அதுக்கப்புறமா வந்து கர்மேந்திரியங்கள். கர்மேந்திரியங்கள்னா கை கால் வாயின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து கருவாய் எருவாயின்னு சொல்றாங்க. நம்ம நம்ம இந்த உடம்பு இயங்குறதுக்கு என்னென்ன வேணும்னா கை கால் வேணும். அதுக்கப்புறம் நம்ம சா சாப்பிட்டதை வெளியேற்றுறதுக்கான கருவாயும் எருவாயும், நம்ம யூரின் போகிறதுக்கு சந் சந்ததி விருத்தி பண்ணுறதுக்கு எருவாயும், இதனுடைய சிஸ்டம் வந்து ஒரு அஞ்சு. அதுக்கப்புறமா வந்து ஞானேந்திரியங்கள். ஞானேந்திரியங்கள்னா கண்ணு, காது, மூக்கு, செவின்னு சொல்றாங்க இல்லைங்களா, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது, உணர்வதற்கு, இந்த சமூகத்தை உணர்வதற்கு. அதுக்கப்புறம் அந்த கரணங்கள் நாலு. அந்த கரணங்கள்னா சித்தம். சித்தம்ங்கிறது என்ன செய்யும் அப்படின்னா மனசனுடைய பேர் தான் அதெல்லாம். சித்தம் என்ன செய்யும்னா, நான் நான் இப்போ ஒரு விஷயத்தை பார்க்குறேன் அப்படின்னா மெமரி, அது வந்து அனுபவங்களை மெமரி பண்ணிக்கிட்டே இருக்கும், வேற எதுவுமே செய்யாது. எதுக்கு என்னத்தை மெமரி பண்ணுன்னா, அடுத்து அந்த கரணத்தில் புத்தின்னு ஒன்று இருக்குது. அது ஏதோ ஒன்று செ செலக்ட் பண்ணி இதெல்லாம் நீ மெமரி பண்ணிக்கன்னு தள்ளும், அதை மட்டும் மெமரி பண்ணு சித்தம். இந்த புத்திக்கு யார் தருவாங்கன்னா மனசு தருவாங்க. மனசு என்ன செய்யும்னா, இந்த நாலு பேரை வச்சு அஞ்சு பேரை வச்சு வேலை வாங்க. யார் அஞ்சு பேர்னா அந்த கண் ஞானேந்திரியங்கள் இருக்கு இல்லைங்களா, கண்ணு, காது, மூக்கு, இதை வச்சு வேலை வாங்கி எல்லாத்தையும் அள்ளி அள்ளி உள்ளே போட்டுக்கிட்டே இருக்கும். அள்ளி அள்ளி உள்ளே போடுறப்ப புத்தி வந்து ஃபில்டர் பண்ணி சித்தத்தில் கொடுக்கும். சித்தம் மெமரி பண்ணிக்கிட்டே இருக்கும். மெமரி பண்ணதை திருப்பி என்ன பண்ணால் அசை போடுற மாதிரி ஒரு இடத்துல எறும்பு மாடுமே நம்ம உட்காந்து என்ன செய்வோம்னா திருப்பி ரீவைன் பண்ணி ரீவைன் பண்ணி அதை என்ன பண்ணுவோம்னா அறிவாக மாற்றுவோம். இந்த அறிவு பெருசாக பெருசாக நம்மளுக்கு அந்த அந்த வெளிச்சங்கள் வரும், ஒளி வரும். அந்த ஒளி பேர் தான் இது. வந்து ஒன்று உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிற்றம்பலம்னு சொல்கிறாங்க, வள்ளலார் சிற்சபைன்னு சொல்லுவார். பொன்னம்பலம் சொல்கிறாங்க, வள்ளலார் பொற்சபைன்னு சொல்லுவார். அம்பலம்னா என்ன நினைக்கிறாங்கன்னா இது ஏதோ கடவுள். அம்பலம்னா என்னன்னா மேடைன்னு அர்த்தம் இல்லைங்களா? நம்மளுக்குள்ள இந்த சக்திகள் இயங்குறதுக்கான மேடைகள் இருக்கு. அப்போ இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராசஸ்ல நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு எல்லாம் காரணம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி அடுத்து சிவம்னா வேற, ருத்ரன்னா வேறன்னு சொல்லி எல்லாமே நம்ம உடம்புக்குள்ள, நம்ம உடம்பு எப்படி இயங்குதுன்னு ஒரு அனட்டமி இருக்கு இல்லைங்களா? ஒரு ஒரு மெடிக்கலாக ஒரு இது. இதையே வந்து ஆன்மீக பெயர்கள் வச்சு மெடிக்கல் வந்து என்ன சொல்றதுன்னா இந்த உயிருக்கு கீழே இருக்கக்கூடிய விஷயங்கள், உயிர் போற வரைக்கும் அவங்க எல்லா வேலையும் செய்வாங்க, உயிர் போயிடுச்சுன்னா கையை விரிச்சிடுறாங்க மாதிரி. ஆனால் ஆன்மீகம் என்ன செய்யுதுன்னா அந்த உயிருக்கு பின்னாலையும் சில ப்ராசஸ் இருக்கு, அதையும் கண்டுபிடிச்சு வச்சிருக்கு. அதனாலதான் வந்து வள்ளலார் என்ன சொல்றாருன்னா இறந்தவர்களை எரிக்காதீங்க. அதுக்கு அது என்ன சொல்றாருன்னா சமாதி வலியுறுத்தல்னு சொல்லி ஒரு பதினஞ்சு பாட்டு எழுதுறாரு. கழுகுக்கு போட்டா கூட தின்று மேடம், அதை ஏன்டா எரிக்கிறீங்க? உங்களுக்கு இந்த உயிர் வந்து செத்ததுக்கு அப்புறம் அந்த உடல் என்ன ப்ராசஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியல, அதனால தான் எரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த உடலுக்கு அப்புறமா செத்ததுக்கு அப்புறமா நம்மளுக்கு தெரிஞ்சு செத்தது தானே. அப்போ சாவுன்னா நம்மளுக்கு உங்களுக்கும் எனக்கும் என்ன ஆகாது தெரியாது. டாக்டருக்கும் போய் கேட்டீங்கன்னா சாவுன்னா என்னன்னா அவருக்கு தெரியாது, அவர் பல்ஸ் இல்லைன்னு சொல்லுவார், இல்லைன்னா இதெல்லாம் சிறை செயல் இருந்துருச்சுன்னு சொல்லுவார். இந்த செயல் யார் பண்ணதுன்னு கேட்டால் தெரியாது. அப்போ ஆன்மீகம் என்ன சொல்லுதுன்னா இதுக்கு பின்னாலேயும் ஒரு பெரிய ப்ராசஸ் சொல்லுது. இது சிலர் கண்ணுக்கு தெரியாதனால நம்புறதில்லை, சிலர் கண்ணுக்கு தெரிஞ்சாலும் நம்புறதில்லை, சிலர் வந்து தப்பாகவும் நம்புறாங்க. அப்போ இந்த ஆன்மீகங்கள் இதெல்லாம் வந்து வாழ்க்கை மாறும், வாழ்க்கை மாற்றணும்னு நினைக்கிறதெல்லாம் ஆன்மீகத்தை பற்றி புரியாதவர்கள் செய்வது. பியூரான ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க என்ன செய்யறாங்கன்னா எதை போயுமே மாற்ற முடியாது நம்மளால. இப்போ பகவத்கீதைக்குள்ள படிச்சீங்கன்னா கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, இங்க நடக்கிறது எதையும் உன்னால எதுவுமே செய்யவே முடியாது. அப்ப கிருஷ்ணன்னா நம்ம ஒரு ஆளுன்னு நினைக்கக்கூடாது. கிருஷ்ணன் என்பது இந்த உலக தத்துவங்களை சொல்லுவதற்காக நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு கேரக்டரை டிசைன் பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கேரக்டர் வழியா நம்மளுக்கு ஒரு கன்வே பண்றாங்க. அவங்க புரிஞ்சுக்கிட்டது கோடானு கோடி வருஷமா மக்கள் வந்து நீங்க நான் உங்களுடைய முன்னோர்கள் என்னுடைய முன்னோர்கள்லாம் சேர்ந்து இந்த இடத்துல வாழ்ந்துருக்காங்க. இதே ஊர்ல உட்காந்து வாழ்ந்துருக்கலாம். இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணி இப்படித்தான் லைஃப் இயங்குதுன்றதை சொல்லி கொடுக்குறாங்க. அதை பகவத்கீதைன்ற முறையா நம்ம ஊர்ல சொல்லி கொடுத்துருக்காங்க. இதே நம்ம வேற நாட்டில் பிறந்திருந்தோம்னா அந்த இடத்துல குரான்ற ஒன்று வழியா சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த வாழ்க்கை உன்னுடைய கையில இல்லை, இந்த இந்த ஆன்மாங்கிறதுக்கும் கண்ட்ரோல் நீ இல்லை. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய கர்மாக்கள்னு சொல்லக்கூடிய சஞ்சிதம், பிராப்தம், ஆகாமியம், நிஷ்காமியம், காமியம், இது மாதிரி அஞ்சு வகை கர்மாக்களும் உன்னுடைய கண்ட்ரோல் இல்லை. நீ வந்து அப்படியே ஒரு ஒரு பால் மாதிரி நீ எங்கேயோ தூக்கி போடப்பட்ட, நீ வந்து இப்போ பாதியில பறந்துகிட்டு இருக்க. நீ என்ன நினைக்கிறேன்னா நம்ம உலகத்தையே மாத்தலன்னு நினைக்கிற. எவனோ ஒருத்தன் தூக்கி போட்டிருக்கான், நீ எங்கேயோ போய் விழுக போற. தூரமா இருந்து பாக்குறப்ப இந்த பால் எங்க தூக்கி போட்டது எங்க விழுகுன்றது தெரியும். நீ வந்து இந்த இடத்துல ஜூம் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்க, நீ பறந்துகிட்டு இருக்கன்னு நினைச்சிட்டு நீ ஏதோ ரெக்க வச்சிருப்ப, உனக்கு எல்லா சக்தியும் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்க. நீ கொஞ்ச நேரத்துல விழுக போற, எவனோ ஒருத்தன் தூக்கி போட்டதுனால நீ பறக்கிறன்றதெல்லாம் தெளிவா சொல்லுது. அப்ப பகவத்கீதை முதற்கொண்டு எல்லா இது என்ன சொல்லுது அப்படின்னா இயற்கை, இந்த ஆன்மா, இந்த உயிர் எல்லாமே ஏதோ ஒரு பெரிய ப்ராசஸ்ல இருக்கு. நம்மளுடைய முட்டாள்தனத்தினாலே, அறியாமையினாலே, இயலாமையினாலே நம்ம பக்கத்துல ஜூம் பண்ணி வச்சுக்கிட்டு இதுக்கு ஏதாச்சும் காரணங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். கர்மா, இதை இதை இந்த பக்கமா வை, இந்த தூக்கி இதை வை, இது மாறிடும் அப்படின்னு. அப்போ இது ஏன் மாற்றணும்? என்னோட கேள்வி என்னன்னா, இது இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ் இல்லைங்களா? ஏன்னா நம்ம எதுக்கு பிறந்தோம்னு நம்மளுக்கு தெரியல, நம்ம ஏன் இப்படி வாழ்கிறோம்னு தெரியல. ஏன் உங்களுக்கு இந்த பேர் வந்துச்சு, எனக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு, உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீங்கள் ஏன் பிறந்தீங்க, எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் ஏன் பிறந்தேன், எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. காரணம் இல்லாமல் இந்த உலகத்தை எதுவுமே படைக்கப்படலை. நம்ம நம்மளுடைய அறிவு போல தான். நான் வந்து வெறுமனே ஒரு கல் எப்படி உருவாகுது அப்படின்றத படித்தேன். இந்த கல் எப்படி உருவாகுது அப்படின்றதுக்கு அவனால் விளக்கமே சொல்ல முடியல. ஒரு இடத்துல போய் நின்றுறான், அதுக்கு மேலே அவனுக்கு தெரியல.
தெரியல.
அப்போ இது எதுக்காக படைக்கப்பட்டது இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பண்ணால் அது என்னென்னமோ குழப்பம் பண்ணுது. அப்போ குவாண்டம் திரிக்கு போய் படிக்க வேண்டியது இருக்குது. இப்போ குவாண்டம் திரி நியரஸ்ட்டாக வந்துட்டாங்க. குவாண்டம் திரிக்குள்ள போனோம்னா அவன் என்ன சொல்கிறானே தெரியல. அவன் என்ன சொல்கிறான்னா, இப்போ அலைகள் அப்படின்னு ஒன்று இருக்குது, துகள்னு ஒன்று இருக்குது. அப்போ அலைகள் அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியாது இல்லைங்களா? இப்போ துகள்னு ஒன்று இருக்குது. துகள்ங்கிறது வந்து ஒரு பொருள்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு பொருளை எங்கே பார்க்கலாம் அப்படின்னா அந்த பொருள் இருக்கிற இடத்துல பார்க்கலாம் இல்லைங்களா? ஒரு பொருளை பார்க்கணும்னா எங்கே போய் பார்க்கணும்னா அந்த பொருள் இருக்கிற இடத்துக்கு தான் போய் பார்க்கணும். அதே பொருள் அலையாக மாறிடுச்சுன்னா எங்கே பார்க்கலாம் அப்படின்னா எங்கேருந்து வேணாலும் பார்க்கலாம். எத்தனை பேர் அதை யூஸ் பண்ணலாம்? ஒரு பொருளை எத்தனை பேர் யூஸ் பண்ணலாம்னா ஒருத்தர் யூஸ் பண்ணலாம், ஒருத்தருக்கு மேலே யூஸ் பண்ண முடியாது. அதே அலையாக இருந்தால் எத்தனை பேர் யூஸ் பண்ணலாம்?
ஒரு நெட்வொர்க் மாதிரி.
நெட்வொர்க் நெட்வொர்க் பேர் தான் அலைன்னு சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அலை அது வந்து அலை துகள்னு சொல்கிறாங்க, பார்ட்டிகல் அண்ட் வேவ்னு சொல்கிறாங்க. இது குவாண்டம் தியரியில் இப்போ தான் போயிட்டு இருக்கு. அப்போ பார்ட்டிகல் அண்ட் வேவ். அப்போ வேவ் அப்படிங்கிறத யார் வேணாலும் எங்கேருந்து வேணாலும் எத்தனை பேர் வேணாலும் மல்டி. அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பொசிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. பொசிஷனில் சூப்பர் பொசிஷன் சொல்கிறாங்க. சூப்பர் பொசிஷன் வந்து வேவுக்கு இருக்குது. அப்போ இந்த வேவ் இங்கே நான் தட்டி விட்டேன்னா இந்த வேவ் எவ்வளோ தூரம் பயணிக்குமோ அது வரைக்கும். இப்போ நான் பேசுறது உங்களுக்கும் கேட்கும், கேமராமேனுக்கும் கேட்கும், வெளியே யாராச்சும் கதவை திறந்து எட்டி பார்த்தா அவங்களுக்கும் கேட்கும்.
ம்
இது வந்து வேவாக இருக்குது. ஆனால் என் வாய் ஒரு இடத்துல தான் இருக்கும், நீங்கள் இந்த பக்கம் பார்த்தா தான் தெரியும் இல்லைங்களா? அப்போ இந்த வேவ் பார்ட்டிகல், இந்த வேவ் பார்ட்டிகல்ல குவாண்டம் தியரியில் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சில நேரங்களில் வேவாக இருக்கக்கூடிய வேவ் திடீர்னு அது பார்ட்டிகலாக மாறிடுதுங்கிறாங்க. அது எப்படி மாறும்னு தெரியல. அப்போ ஒரு வேவ் பார்ட்டிகலாக மாறுமா நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நம்மளுக்கு அறிவு அந்த அளவுக்கு பிசிக்ஸ் நம்மளுக்கு தெரியாது, ஓரளவுக்கு தெரியும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரியல. ஒருவேளை அது அவங்க சொன்னாங்கன்னா ஏற்றுக்குவோம், நான் சொன்னால் ஏற்றுக்க மாட்டோம் இல்லைங்களா? நீங்கள் குவாண்டம் தியரி போய் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா பார்ட்டிகல் பார்ட்டிகல் அண்ட் வேவ் டியூவாலிட்டின்னு படிங்க. அப்போ டியூவாலிட்டி இருமை கோட்பாடு இருக்குங்கிறாங்க. அப்போ ஒரு வேவ் அப்படியே போய்கிட்டே இருக்குது, திடீர்னு அது என்னவா மாறிடுது அப்படின்னா ஒரு பொருளாக மாறிடுது. அந்த பொருள் அப்படியே இயங்கிட்டே இருக்குது, திடீர்னு அப்படியே டிஸ்ட்ராய் ஆகி வேவா மாறிடுதுங்கிறாங்க. அப்போ வள்ளலார் வந்து ஜோதி அடைஞ்சாரு அப்படின்னா அதுக்கு ஒரு கதை வந்து கற்பூரத்தில் வச்சாங்க, அது எப்படி ஒரு ஆள் வந்து மறைய முடியும் அப்படிங்கிறாங்க. ஒரு குரூப் நம்ம பஞ்சபூதம் தான், அதை அப்படியே கரைச்சிட்டாரு, அதனால் சோப்பா அது கரைக்கிறதுக்கு. அப்போ இங்கே வேவ் என்ன பார்ட்டிகல் என்னன்ற டீட்டெயில் கிடைச்சுன்னா குவாண்டம் தியரிக்குள்ள போனோம்னா இதுல விடைகள் கிடைக்கலாம். அப்போ குவாண்டம் தியரியில் என்ன சொல்றாங்கன்னா, குவாண்டம்னா என்ன அர்த்தம்னா இதுக்கு மேலே இந்த அணு சின்னதாகாது, அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டோம்னு சொல்றாங்க. இப்போ வள்ளலார் சொல்றது ஆன்மா சிற்றணு வடிவினன்னு சொல்றாரு. அப்போ ஆன்மா இப்படிதான் இயங்குது. இப்போ ஆன்மாவுக்கும் சாதாரண வேவுக்கும் இல்லைன்னா சாதாரண பார்ட்டிகளுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, வேவ் இல்லைன்னா பார்ட்டிகல் வந்து அது அப்படியே தான் இருக்கும், அது தன்னைத்தானே டெவலப் பண்ண ஆரம்பிக்காது. ஆன்மா டெவலப் பண்ணுங்கிறாங்க. அப்போ அது ஆற்றலாக இருக்கா? இப்போ நீங்கள் சொல்கிறது வேவ் பார்ட்டிகல் போகிறோம், ஆனால் அது வந்து என்னவா இருக்குது அப்படின்னா வந்து அது அது வந்து ஒரு ஆற்றலாக இருக்குது. அப்போ இது இது இதெல்லாம் பெரிய குழப்பமாக இருக்கும்போது இதெல்லாம் நம்மளுக்கு புரியாததுனால நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கை நம்ம கண்ணுக்கு முன்னால் ஒரு வேதனை இருக்குது. இவ்வளோ தூரம் பேசுறது தேவையே இல்லையா? எனக்கு இந்த ஏதோ ஒரு படத்தில் சுத்துமா சுத்தாதான்னு அந்த அம்மா கேட்குற மாதிரி. அப்போ மக்களுக்கு என்னவா இருக்குன்னா, இன்னைக்கு கதை இன்னைக்கு தேவை, எனக்கு இந்த துன்பம் தாங்க முடியல, அப்போ இந்த துன்பத்தை போக்குவதற்கு ஏதாச்சும் வழி இருக்கான்னு கேட்குறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த துன்பம் எதற்காக வந்ததுன்னா பெரிய துன்பத்தை நீக்குவதற்காக நம்ம இந்த துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம். கண்ணுக்கு தெரியாத துன்பங்கிறாங்க. இது இது நிறைய பேர் செத்துட்டா என்ன நடக்கும் அப்படின்னு தெரியல. ஆனால் இதுக்கு பின்னால பெரிய துன்பம் இருக்குது. நம்ம இப்போ வந்து இன்பம் அனுபவிக்கிறதுக்காக என்ன சொல்றாருன்னா, வள்ளலாரும் சரி திருமூலரும் என்ன சொல்றாருன்னா, ஆதி அனாதியாக இருந்த ஆன்மா ஆணவத்தில் இருக்குது. ஆணவ அவஸ்தை என்பது மிகப்பெரிய அவஸ்தை. அப்போ ஒரு டாக்டர்கிட்ட போய் எனக்கு இந்த பக்கமாக ஃபுல்லாக வேதனையாக இருக்குது சார், நைட்லாம் தூங்கவே முடியல, ஒரு மாதிரி கடுகடுன்னு இருக்கப்ப அவர் என்ன செய்யறாருன்னா ஒரு பெயின் கில்லர் கொடுக்குறாரு. அந்த பெயின் கில்லர் மாதிரி மாயைன்னு சொல்கிறாங்க. அப்போ மாயையை நம்ம முன்னோர்கள் வெறுக்கலாம் இல்லை, மாயையை சுத்த மாயை அசுத்த மாயைன்னு பிரிக்கிறாங்க. நம்ம இருக்கிறதுக்கு வாழ்றதுக்கு காரணமெல்லாம் மாயைன்னு சொல்கிறாங்க. மாயைன்னா அது ஒரு ஆளாக நினைக்க தேவையில்லை, இது இது ஒரு பர்பஸுக்காக. அந்த பர்பஸ் அந்த பர்பஸ் வந்து எதுக்குன்னா மயக்கம் மாதிரி. அப்போ இந்த வாழ்க்கைங்கிறது எதுக்குன்னா நம்மளுடைய ஆணவம் ஆன்மா இருக்கு இல்லைங்களா, அது பெரிய அவஸ்தையிலேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக இந்த வாழ்க்கை. இது வந்து ஒரு ஒருத்தருடைய கனவுன்னு நினச்சிக்கோங்க. இப்போ நம்ம சும்மா புரிஞ்சுக்க, நான் நீங்கள் ஒரு கனவு வாங்குறீங்க நைட்டு, அந்த கனவு தான் இந்த வாழ்க்கைன்னு நினச்சிட்டுனா கனவுல எல்லாமே நடக்கும் இல்லையா? ஒருத்தன் வந்து அடிப்பான், அவனை நம்ம அடிப்போம், திடீர்னு கன்னை தூக்கி சுடுவோம், நம்மள்ட்ட கன்னு இங்கிருந்து வந்துச்சுலாம் லாஜிக்லாம் இருக்குது. அது மாதிரி ஒரு வாழ் இந்த ஒரு வாழ்க்கையும் ஒரு கனவு, யாருடைய கனவுன்னு தெரியல. அப்போ கனவுல அது கனவுன்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா? கனவுல எல்லாமே ரியாலிட்டியாக இருக்கும். நிறைய நேரம் கையிலெல்லாம் குத்தலாம் செய்வோம் இல்லைங்களா? நம்மளுக்கு கனவுன்ற நம்ம அறிவெல்லாம் அங்கே உட்கார்ந்து யூஸ் பண்ண முடியாது இல்லைங்களா? அப்போ கனவு மாதிரி இது ஒரு வாழ்க்கை. இந்த கனவு எப்போ உங்களுக்கு கனவுன்றது தெரியும்னா நம்மளுக்கு விழிச்சதுக்கு அப்புறமா தான் தெரியும் இல்லைங்களா? அப்போ நைட்டு கனவு வாங்குறவங்க நம்ம வாழ்க்கைங்கிறப்ப இதில் நடக்கக்கூடிய துன்பங்கள் என்பது நமது நன்மைக்காக இந்த இயற்கை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ். இது என்ன செய்யறோம்னா நம்ம வந்து ஒரு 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 தங்கத்தை என்ன செய்யறோம்னா உருக்கி சுத்தியில் அடித்து மிஷினில் விட்டு கத்திரியை வச்சு வெட்டி ஒட்ட வச்சு அழகாக ஒரு நகை செய்கிற மாதிரி இந்த இயற்கை நம்மளை ஒரு நகையாக மாற்றிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் வலிக்கு தான் செய்யும். இந்த வலி எதற்குன்னா நம்மளுடைய பெருவலியை போக்குவதற்காக தான் அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதை ஏற்றுக்க தான் வேணும். ஏன் அப்படின்னா, ஒருவேளை இல்லை சார் நான் அப்படி ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் விதண்டவாதம் பண்ணாலும் வேற வழி இல்லை, இதுதான் நடக்கும். ஏன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் பெரிய பெரிய ஆளுக முயற்சி செஞ்சு தோற்று போனதான் பார்க்குறோம். பெரிய பெரிய தலைவர்கள் செத்து போயிடுறாங்க இல்லைங்களா? சாகாமல் இருக்கலாம் இல்லை. நம்ம இப்போ டாட்டா செத்து போயிட்டாரு. அவர் தமிழ் இந்தியா ஃபுல்லாக அவருடைய அவரை சொல்லி எத்தனாயிரம் எத்தனை கோடி குடும்பங்கள் வாழுது, எத்தனை கோடி குடும்பத்துக்கு நல்லது பண்ணிக்கிறாரு, எவ்வளோ கோடிகள் சேர்த்துருக்காரு. ஒரு பத்து நாள் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியல இல்லையா? எல்லாரும் செத்து போயிடுறாங்க, எல்லாரும் அழிஞ்சிடுறாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா இதுக்கு பின்னால் பெரிய ஒரு ப்ராசஸ் இருக்குது, நம்மளுக்கு புரியலை. நம்மளுக்கு புரிஞ்சதை மட்டும் வச்சு இந்த வாழ்க்கையை பார்க்குறோம். நம்ம வந்து என்ன நினைக்கிறோம்னா நம்மளுக்கு இது வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். தப்பு இல்லை, அதுக்கு வராமல் இருக்கிறதுக்கு முயற்சி செய்யலாமே தவிர, ஆனால் கண்டிப்பாக அது ஒரு நாள் வந்துடுது நம்மளுக்கு, கண்டிப்பாக துன்பங்கள் வந்துடுது. இதுக்கு நீங்கள் கர்மான்னு பேர் வச்சுக்கலாம். எப்படி பேர் வச்சா என்ன மாறாததுக்கு என்ன பேர் வச்சாங்கன்னா, நீங்கள் தோசைன்னு கூட வச்சுக்க வேண்டியதான், இல்லைன்னா இட்லின்னு கூட வச்சுக்க வேண்டியதான், கர்மான்னு பேர் வச்சுக்கோங்க, இல்லைன்னா குருமான்னு பேர் வச்சுக்கோங்க. எப்படி வச்சாலும் அது நடக்கிறது நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்க போகிறோமே தவிர இதை மாற்றுவதற்கு முடியாது. ஒருவேளை மாற்றுறதா இருந்தால் ஆன்மீகவாதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நம்மளுக்கு கொடுத்த இந்த து இந்த கருவிகள் இருக்கு இல்லைங்களா, இது பேர் வந்து கருவிகள்னு சொல்கிறாங்க. முப்பத்தி ஆறு கருவிகள் நம்மளுக்கு நம்மளுடைய உடல் இயங்குறதுக்கு இருக்குது, நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு. இப்போ நான் சொன்னேன் அந்த சிவ இச்சை இதெல்லாம் சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் நம்ம ஃபீல் பண்ணுறது, கையிருக்கு ஃபீல் பண்ணுறோம், பார்க்குறத ஃபீல் பண்ணுறோம், நான் பேசுகிறத ஃபீல் பண்ணுறோம், ஸ்மெல்லை ஃபீல் பண்ணுறோம், மனசுன்னு நம்ம ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் இல்லைங்களா. மனசு ஒன்று, எனக்கு ஒரு மனசு தான் இருக்குது, மனசு சரியில்லைன்னு சொல்கிறோம். அப்போ இதெல்லாம் நம்ம இருக்குன்னு ஃபீல் பண்ணுறோம். இப்படி ஃபீல் பண்ணுறது முப்பத்தாறு கருவிகள் இருக்குது. இந்த முப்பத்தாறு கருவிகளை நம்ம பயன்படுத்தாமல் ஹேண்ட் ஓவர் பண்ணுற மாதிரி, இப்போ நம்ம ரேஷன் கார்டு இந்த ஊரில் எனக்கு வாழ்றதுக்கு பிடிக்கல அப்படின்னா ரேஷன் கார்டை கொண்டு போய் கவர்மெண்ட்டில் கொடுக்குறோம்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்ணுறாங்களா, அது மாதிரி இறைவன்ட்ட இறைவன் சொல்கிறது வந்து இவங்க நான் படைக்கப்பட்டதுக்கு ஒரு ரீசன் இருக்குங்களா, அந்த ரீசன்ட்டே திருப்பி இவங்க ஒப்படை சொல்கிறாங்க. அதுக்காக தான் என்ன சொல்கிறாங்கன்னா துறவுன்னு சொல்கிறாங்க. அப்போ சுகந்தம் விரும்பாமை, சுகந்தம் விரும்பாமைன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஸ்மெல் இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்மெல்லை விரும்பாமல் இருக்கிறது. எதுக்கு விரும்பாமல் இருக்குன்னா அதனால தானே துன்பம் வருது. புத்தர் என்ன சொல்றாருன்னா ஆசையே துன்பத்திற்கு காரணம். நான் ஸ்மெல்லாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன், ஸ்மெல் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், டேஸ்ட் வேணும்னு ஆசைப்படுறேன், நாக்குக்கு அடிமையாகிறேன்னு சொல்றாங்களா, இது மாதிரி எல்லாமே ஆசைகள். இந்த ஆசைகளை ஃபுல்லாக துறந்துட்டா இங்கே நம்மளுக்கு எது மேலையும் பற்று இல்லாமல் போயிடும். அப்போ ஒவ்வொரு ஆறாறு கடந்துன்னு பாடுறாங்க எல்லா ஞானிகளுடைய பாடல்களையும். ஆறாறு கடந்து, ஆறாறுனா முப்பத்தாறு, முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்து. நான் வந்து என்னுடைய ஆசையில கண்ணுடைய ஆசையிலேருந்து விடுபட்டுட்டேன். இப்போ ஒரு லேடியை பார்த்தா, ஒரு பெண்ணை பார்த்தா எல்லா ஆண்களுக்கும் ஒரு பார்வை போகுது, அதை அதை கடக்கிறது. அப்போ பார்க்காம இருக்கிறது இல்லை. பார்க்காம இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா நம்ம கணக்கு கண்ணுக்குள்ள ஆயிரம் பொம்பளை ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்படி இல்லை, எத்தனை எத்த பொம்பளை வந்தாலும் இப்போ அம்மாவை பார்க்குறப்ப அந்த மாதிரி தோணலை நம்மளுக்கு. அப்போ எல்லா பெண்களையும் அம்மாவை பார்க்கக்கூடிய தன் தன்மைகள் வருது. இல்லாட்டினா அந்த தன்மையை கடக்கிறது. அதை கடக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா இந்த ஆசை எப்படி இருக்குன்னு புரிஞ்சா தானே கடக்க முடியும். இப்போ சின்ன பிள்ளைகள்கிட்ட போயிட்டு பொம்பளை பிள்ளைகள் பார்க்கக்கூடாதுப்பா, அது தப்புன்னு சொன்னால் அவன் என்னத்தை பார்த்து அவன் அவன் வேற மாதிரி தானே பார்ப்பான், அது எப்படி இங்கே தப்புன்னு கேட்பான் இல்லைங்களா. அந்த உணர்வு வந்ததுக்கு அப்புறமா, அந்த ஃபீல் வந்ததுக்கு அப்புறமா அதனுடைய துன்பங்கள் எப்படி இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை கடக்கிறோம் இல்லைங்களா. இது மாதிரி எல்லா துன்பங்களையும் நம்ம பக்குவப்பட்டு கடக்குவதற்காக தான் அந்த வாழ்க்கை. அதுக்காக தான் நம்ம வந்து வயசாக வயசாக புத்தி வருது. ஏன்னா நம்ம அனுபவப்பட்டுறோம். ஆனால் ஆன்மீகவாதிகள் என்ன சொல்றாங்கன்னா அதுக்கு காலம் இல்லைன்னு சொல்றாங்க. கொஞ்சம் வேகமாகவே அந்த புத்திகளை வளர்த்துக்குங்க, கொஞ்சம் துன்பங்கள் இருக்குது பின்னால், கொஞ்சம் எவ்வளோ எவ்வளோ வேகமாக வளர்க்குறோமோ அவ்வளோ அவ்வளோ நம்ம நான் இப்போ சைனாவில் ஒரு ஒரு தாய்லாந்தில் ஒரு பெரிய குரங்கு உட்காந்துருக்கு, மனுஷன் மாதிரியே இருக்குது. அது கொடுத்தா மனுஷங்க எப்படி வாங்குவாங்க, அவங்க எப்படி சிந்திப்பாங்க, அவங்க எப்படி முகத்தை திருப்பி, அதே மாதிரி மனுஷன் மாதிரியே மாறிடுச்சு அந்த குரங்கு, அவ்வளோ பக்குவப்பட்டுருச்சு இல்லைங்களா. அப்போ அது அது இப்பயே அது மனுஷனாக மாறிடுச்சுன்ற மாதிரி நம்மளும் என்னன்னா இருக்கிறப்ப கடவுளாக மாறணும். கடவுள்னு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஆள் இல்லை, அது ஒரு ஒரு ஸ்டேட்டஸ். அது நம்ம நம்ம எப்படி ஒரு ரொம்ப ரொம்ப நாகரிகமாக இருக்கான் அவன் அப்படின்னு சொல்கிறோம், போக்கிரியா அவன் சொல்கிறோம், அவன் வந்து ஒரு நல்ல கடவுள் மாதிரி அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம இருக்கும் பொழுதே நம்மளுடைய தன்மைகள் முழுவதுமாக அன்பே அன்பு. அதனால தான் அன்பு கொண்டு வந்து நிறுத்தாங்க, அன்பே மயமாக. அன்புனா என்ன சொல்கிறாங்கன்னா அதுக்கு எந்த ஒரு கண்டிஷனுமே கிடையாது, விருப்பம் கிடையாது, இருவினையும் கிடையாது. அப்போ அது அப்படியே இருக்கும், ஐடியலாக இருக்கும். நீங்கள் என்ன சொன்னாலும் அக்செப்ட் பண்ணிக்கும். இந்த அக்செப்டன்ஸ் வரும்பொழுது நம்மளுக்குள்ள நம்ம சாதாரணமாகவேங்க ஒரு ஒரு ஆஃபீஸுக்கோ ஒரு வெளியவோ போகிறோம், நம்ம ஒரு ஜென்யூனான ஆளாக மாறிட்டோம்னா நம்மளுக்கே ஒரு ஹாப்பி இருக்கும், யாருக்கும் துன்பம் வரதில்லை. திடீர்னு பாக்கெட்டில் ஒரு ஐநூறுரூவா வச்சிருக்கிறோம், யாராச்சும் ஒருத்தன் கஷ்டப்படுறாங்கன்னா நம்மளே அறியாமல் ஒரு நூறுரூவா கொடுத்து சாப்பாடு வாங்கி சாப்பிடுன்னு சொல்கிறோம். இது நம்மளுக்கே ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது இல்லையா? இந்த சந்தோஷம் வாழ்க்கையில் ஒவ்வொரு செகண்டும் வர்றது தான் அந்த தன்மைன்னு சொல்கிறாங்க. அந்த தன்மையை கொண்டு வர்றதுக்கு அப்போ இதுக்கு அது அடுத்து நிறைய சொல்கிறாங்க, நம்மளுக்கு இதுவே போதுமே, இந்த தன்மை கொண்டு வரது அந்த வாழ்க்கை. இதுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நம்ம அடிபட்டா தானே புத்தி வரும். நேற்று ஒருத்தரை சந்தித்தேன், நேற்று சந்திக்கல, நான் வந்து வண்டியில் வரும்போது பார்த்தேன். ஒருத்தர் வந்து ரெண்டு சிலிண்டரை போட்டுக்கிட்டு, பழைய சட்டைகள், அழுக்கான சட்டைகள் போட்டுக்கிட்டு, கையெல்லாம் ஒரு மாதிரி அழுக்கா, வேர்வெல்லாம் வடியுது. அவர் என்ன பண்ணுறாருன்னா வந்து ஓவர்டேக் எடுக்கிறார். நான் என்ன பண்ணுறேன், வண்டியை ஸ்லோ பண்ணுறேன், போட்டோம். ஏன் அப்படின்னா அவனுடைய வச கஷ்டம் எனக்கு தெரியும், எவ்வளோ கஷ்டத்தில் என்னென்ன பிரச்சனை அவனுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். அனுபவப்பட்டதால் நம்ம என்ன செய்யறோம், அவனுக்கு வழி விடுறோம். ஏன்னா நம்மளுக்கு ஒன்றும் அவசரம் இல்லை, நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் லேட்டாக போடுறோம் ஒன்றும் ஆக போகல. ஆனால் அவன் பாவம் போட்டோன்னு. அப்போ ஒருவேளை அவனை பற்றி புரியாமல் இருந்தா என்ன செஞ்சிருப்பேன், என்ன அவசரம் போடா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பேன் இல்லைங்களா? அப்போ இது மாதிரி புரியறதுக்காக தான் அந்த வாழ்க்கை, அப்போ பக்குவப்படுவதற்காக தான் வாழ்க்கையை தவிர நீங்கள் எதுவுமே அனுபவிக்காமல் எதையுமே செய்யாமல் நேராக பதினேழாவது கொஸ்டினில் வாழ்றதுங்கிறது முடியாது. அப்போ என்ன கிரகங்கள் செஞ்சாலும் அந்த கிரகங்களை புரிஞ்சுக்கிட்டாலும், நீங்கள் சொல்கிற மாதிரி இந்தந்த கிரகங்கள் இங்கெங்கே இருக்கிறதுனால இது எனக்கு நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டாலும் இந்த வாழ்க்கை என்ன ஆகாது, அப்படிதான் இருக்கு.
அப்படியே தான் இருக்க போகுது.
அதனால ஜோதிடம் என்பது வாழ்க்கையை முன்கூட்டி புரிந்து கொள்வதற்கான துறை மட்டுமே ஒழிய, அப்புறம் ஏன் சார் பார்க்கணும்னா பார்க்காதீங்கன்னு சொல்றேன். நான் ஒரு இடத்துல என்ன பண்ணுவேன், ஜோ ஜாதகத்தை கிழித்து போடுங்கள்னு போடுறேன். ஒரு அம்மா ஃபோன் போட்டு அதை படி நீங்கள் தோஷம் பண்றீங்க, இந்த வார்த்தை ஜோசிக்காரங்க சொல்லலாமா, என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க, நாங்கள்லாம் வந்து ஜாதகத்தில் லைட்டாக ஒரு கிழிஞ்சிருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்தை வந்து தோசை ஜாதகம்னு சொல்லி அதை கல கடலில் போய் போட்டு வந்துடணுமா. இவங்க சொல்றது அப்படிதானே. முன்னொரு ஜாதகம் எழுதுவான், ஒரு ஆயிரம் ரூபா ஆட்டை போடலாம், கடலில் போட்டு அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணிட்டு வந்துட்டு புது ஜாதகம் எழுதணுங்கிறாங்க. வெறுமனே குறிப்புக்கு இவ்வளோ. அப்போ என்னன்னா இது மைண்ட் மென்டாலிட்டி தான், மைண்ட் செட் தான். நான் என்ன சொல்றேன்னா அதெல்லாம் கிடையாது. கிரகங்கள் நமக்கு வாழ்க்கையை குறிகாட்டுகிறது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம மேம்போக்காக பக்குவப்பட்டு அறிவாளியாக புத்திசாலித்தனத்தோட அன்போட இந்த வாழ்க்கையை என்னமா இருக்கு அப்படின்றத ஏற்றுக்கிட்டு, இப்போ நம்மளுக்கு ரெக்கை இல்லை, பறக்க முடியாது, அதுக்காக நம்ம பூஜை பண்ணி ரெக்கை எப்படி முளைக்கும், இதுதான் லைஃப் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ நம்ம ஏதாச்சும் வேற வழிகள் பார்க்கணும், இல்லைன்னா நடந்து தான் போகணுன்ற மாதிரி வாழ்க்கையில் சிலது நம்மளுக்கு கிடைக்காது. அது எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கிறது இல்லை. சிலர் கிடைக்காதுன்றப்ப அதை நம்ம சரி கிடைக்காது, நம்ம நம்மளுக்கு கிடைச்சதை வச்சு வாழ்வோம். இப்போ என்னன்னா கம்பேர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் எப்படி வாழ்றீங்க, நான் எப்படி வாழ்றீங்க தெரிஞ்சதுனால நான் கம்பேர் பண்ணுறேன் இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு அது இருக்கு, எனக்கு இல்லை, எனக்கு இருக்கிறத மட்டுமே புரிஞ்சுக்கிட்டா போதும், எனக்கு இவ்வளோதான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அந்த லைஃப்பை அடிபட்டாலும் சரி, அப்போ பதினையாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறோன்னா பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்கணும், எட்டாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறோன்னா சாப்பிடாமே இருக்கிறான் அவன் சந்தோஷம். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட். இப்போ நம்மளுக்கு எட்டாயிரம் ரூபா தான் சம்பளம் வருது, நம்ம அதிகமாக கார்லாம் பார்த்து ஆசைப்பட தேவையில்லை, நம்ம ஜாலியாக இருப்போம். நம்ம எக்ஸல் சூப்பரில் ஜாலியாக என் பொண்டாட்டி பின்னால் என் ரெண்டு பிள்ளைய முன்னால் வச்சுக்கிட்டு அதை என்ஜாய் பண்ணுறது தான் லைஃபே தவிர, நான் வந்து காரை பார்த்து பார்த்து ஏங்கிக்கிட்டே இருந்துட்டு என்னுடைய வாழ்க்கையை தோஷம்னு சொல்லி அதுக்கு பரிகாரம் பண்ணி பண்ணி ஒவ்வொரு செகண்டையும் வேதனையாக மாற்றுறது வாழ்க்கை கிடையாது. எனக்கு இதுதான் வாழ்க்கைன்னு தெரிஞ்சுன்னா எல்லாத்தையும் தூக்கி ஏற கட்டிட்டு, ஓகே எனக்கு எட்டாயிரம் தான் சம்பளம், இந்த எட்டாயிரம் ரூபாயில நான் வந்து ஐயாயிரம் ரூபாய் குடும்பம் நடத்தணும், மூ மூவாயிரம் ரூபாய் வச்சுட்டு என் பிள்ளையை சந்தோஷமா வச்சுக்கணும். அந்த மூவாயிரம் ரூபாய்க்குள்ள என் பிள்ளைக்கோ என் பொண்டாட்டிக்கோ என் பிள்ளை எங்கள் அம்மா அப்பாவுக்கோ ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கணும்னா அதை செஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சால் தான் அது பூந்தோட்டமாக இருக்கும் இல்லைங்களா? நான் சொல்கிறது அதுதான் சொல்கிறேன். இன்னொருத்தர் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இந்த எட்டாயிரம் ரூபா ஒன்றா வாழவே முடியாது, நீ வந்து சாபம் பெற்றுட்ட, உன்னுடைய முன்னோர்கள் எல்லாம் வெறும் பாவமாக செஞ்சுட்டானுங்க, அதனால தான் நீ இவ்வளோ கஷ்டப்படுற, நீ வாழ்றதுக்கு தகுதியே இல்லாத ஆள், புண்ணியம் இல்லாத ஆள், பாவப்பட்ட ஜென்மன்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லி சொல்லி ஏன் அவன் சொல்கிறத கேட்குறீங்க, விட்டுருங்க. நிம்மதியாக இருக்கிற ஹாப்பியாக வாழ்ந்துறதுக்கு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜாதகத்தை பார்க்கணும். இப்போ ஜாதகத்தை பார்த்து என்னுடைய கெப்பாசிட்டி என்ன, என்னுடைய பொட்டன்ஷியல் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு, இதுதான் பொட்டன்ஷியலா நம்மளுக்கு தகுந்த ஒரு நம்மளுக்கு ஏழைக்கேற்ற எள்ளுருண்டைன்னு ஒரு வார்த்தை இருக்குங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி லைஃப்பை என்ஜாய் பண்ணுறது தான் ஜோசியம் பார்க்குறோம். எனவே எந்த என்ன செஞ்சாலும் வாழ்க்கை மாறாது, நம்ம வாழ்க்கை தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து ஆன்மீகவாதிகளும் அப்படி தான் சொல்லிக்கிறாங்க. நான் இவ்வளோ தூரம் பேசுனது காரணம் என்னன்னா, நிறைய பேர் வந்து ஆன்மீக கதைகள்லாம் சொல்லி சொல்லி குழப்புறாங்க. ஆன்மீகத்தில் இவங்க சொல்கிற கதைகள் எதுவும் கிடையாது. நீங்கள் பியூரா ஆன்மீகம் படிக்கணும்னா ஏன் மாத இதழில் போய் ஆன்மீகம் படிக்கிறீங்க? நேராக போய் ஏதாச்சும் புக் ஃபேர் நடக்குது, போயிட்டு ஆன்மீகமாக சித்தர்கள் நீங்கள் சொல்கிறது இருக்கு இல்லைங்களா, சித்தர்கள் சமாதிக்கு விளக்கத்தை சொல்லவே இல்லை எங்கேயும். யாராச்சும் ஒரு சித்தர் வந்து கனவுல வராரு, பூவா வராரு, வண்டா வராருன்னு சொல்லி கதை விட்டாங்கன்னா நம்பாதீங்க. சித்தர்கள் அப்படி வர மாட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த மாதிரி வர அவங்க புக்கு எழுதிக்கிறாங்கல்ல. வள்ளுவர் எதுக்கு வண்டா வரணும்? வள்ளுவர் தான் புக் எழுதி வச்சிருக்காருல்ல, அவர் தான் சொல்லியிருக்காருல்ல, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பொருள் சொல்லி வச்சிருக்காரு. இனிமேல் என்ன புதுசாக அவர் வந்து உங்களுக்கு சொல்ல போறாரு? அதை படித்து அவர் சொல்லக்கூடிய ஒழுக்கத்தில் வாழ்றதான் ஆன்மீகம். அதை சொல்லிக்கிறாங்க. ஒருவேளை நான் ஒழுக்கம் இல்லாத ஆளு, இப்போ வள்ளுவர் வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஒழுக்கம் இல்லை, இப்போ நான் வந்து இவ்வளோ பேசுறேன், நான் சில ஒழுக்கம் ஒழுக்கீனமான செயல்களை செய்யலாம். வள்ளலார் சொல்றா அது வந்து எனக்கு இயல்புங்கிறார். அப்போ குற்றம் செய்வது என இது இயல்பே. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நான் தெரிஞ்சு செய்தாலும் தெரியாமல் செஞ்சாலும் இந்த குற்றத்தை நிறுத்திடுறது அதுக்கான புண்ணியம். புண்ணியம்னா எதுனா, நான் இந்த குற்றம் செஞ்சுட்டேன் இல்லைங்களா, சரி தெரியாமல் பண்ணிட்டேன், எமோஷனலாக பண்ணிட்டேன், இனிமேல் இந்த குற்றத்தை செய்யக்கூடாது. யார்கிட்டையும் சொல்லி நம்ம சபதம்னா கேட்க தேவையில்லைங்க. நம்மளே நம்மளுக்குள்ள இந்த குற்றம் வேணாம், நம்ம ராங்காக போயிட்டு இருக்கோம், நீதிக்கு அறத்துக்கு எதிராக போயிட்டு இருக்கோம், நம்ம தப்பாக பண்ணியிருக்கோம், எமோஷனில் செஞ்சுட்டோம். இறைவன்ற ஒரு ஆள் ஒரு கேரக்டரை வச்சுக்க வேண்டியது, மன்னிப்பு கேட்க வேண்டியது. இல்லைன்னா நம்மளுக்குள்ளேயே நம்ம மன்னிப்பு கேட்டு, மன்னிப்புனா என்னன்னா திருப்பி இந்த குற்றத்தை செய்யாமல் இருக்கிறது. இந்த குற்றம் செய்ததற்காக நம்மளுடைய உடல் எவ்வளோ இன்பப்பட்டுச்சோ அதை தான் சொல்கிறாங்க. இப்போ நான் நான் ஒருத்தவங்களோட ஒரு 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 தப்பாக இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இன்பத்துக்காக தான் நான் அதை ஆசைப்படுறேன். இந்த உடல் எவ்வளோ இன்பத்தை அனுபவிச்சோ அந்த உடலுக்கு வருத்தத்தை கொடுக்கறது. என்ன சொல்றாங்கன்னா, யாத்திரை போங்கங்கிறாங்க. நடந்து யாத்திரை போகிறது, ஒரு கூட்டத்தில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு வரிசையில் நின்று அன்னதானம் பார்த்து பிச்சை எடுத்து இந்த உடலை வருத்தி, நம்ம வீட்டில் இருந்தால் பிரியாணி சாப்பிடலாம், டிவியை போட்டுக்கிட்டு ஏசியை போட்டுக்கிட்டு நல்லா சாப்பிடலாம். ஆனால் நம்ம அந்த அந்த வேலையை விட்டுட்டு ஒரு சண்டே ஏதாச்சும் ஒரு இடத்துக்கு, பொது இடத்துக்கு போய் அவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறது, கோயில் சேவைகள் செய்து, அந்த இந்த உடலுக்காக தானே இவ்வளோ பாவம் செஞ்ச, இந்த உடல் இன்பத்துக்காக தானே பாவம், இந்த உடலை நம்ம வருத்திக்கிறது, இனிமேல் செய்யக்கூடாது பாரு, இந்த வேலை செஞ்சதுனால உன் உடம்பு எவ்வளோ வருத்தப்படுது, இனிமேல் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நம்மளுக்கு நம்மளே திருப்பி ஒழுக்கத்தை கொடுக்கறதுக்காக தான் இந்த ஆன்மீகங்கள். அப்போ என்ன சொல்றாங்கன்னா, எல்லாமே இந்த தத்துவங்களை அனுபவித்து கடந்து இதெல்லாம் நிலைத்து நிற்கிறதுக்காக தான் இந்த ஆன்மீகமே தவிர, நீங்கள் திருப்பி திருப்பி ஆன்மீகத்தை தப்பு தப்பாகவே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ப்ரொஜெக்ட் பண்றதுனால தான் ஒரு சாரார் வந்து இப்படி கடவுள் எப்படி இப்படி இருப்பாரு. ஜே கே என்ன கேட்கிறாருன்னா, ஜித்து கிருஷ்ணமூர்த்தி, இறைவன் பரிபூர்ணமானவர் சொல்றீங்க, இறைவன் ஏகமானவர் சொல்றீங்க, இறைவன் முழுவதுமானவர் சொல்றீங்க, இறைவனுக்கு எல்லாம் தெரியும் சொல்றீங்க, இறைவனே அன்பே வடிவானவர் சொல்றீங்க. அவர் படைத்த ஒரு மனிதன் கூட ஒரு உயிர் கூட ஏன் சந்தோஷமா இல்லை? அப்ப ஒருத்தருடைய ப்ராடக்ட் எப்படி இருக்கோ அது மாதிரி தான் அவரும் இருப்பாரு. அப்ப இறைவன் படைச்ச ப்ராடக்ட் எல்லாமே டேமேஜ் பீஸா இருக்குன்னா நம்ம இறைவன் டேமேஜ் ஆன ஆள் தான் இருப்பார். அப்ப அப்படி இல்லை. அப்ப இப்படி இருக்கக்கூடிய இறைவனை நீங்க படைச்சு வச்சிருக்கீங்க.
இறைவன்கிறது நீங்க நீங்க சொல்ற ஆள்லாம் கிடையாது. இறைவன் அப்படின்னு இவங்க சொல்றது இந்த இயக்க தத்துவங்களினுடைய பெயர். அந்த தத்துவம் இயங்கிட்டு இருக்க அந்த தத்துவத்தை இவங்க வந்து பேர் வைக்க முடியாம இறைவன் பேர் வைக்கிறாங்க.
ம்.
அப்ப நம்ம இப்படி தான் டிசைன் ஆயிருக்குன்றதை ஒருத்தன் கண்டுபிடிச்சிருக்கிறான். அதை ஒன்னொருத்தன் கண்டுபிடிக்கிறான். இப்படி இப்போ கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு பேர் வைக்க தெரியாம அதுக்கு இறைவன், கடவுள், ஏகன், அநேகன் பேர் வச்சுட்டே இருக்காங்க தவிர அது ஒரு ஆள் கிடையாது. இது ஒரு இயக்க தத்துவம். அந்த தத்துவத்தை கும்பிடுறாங்க. அந்த தத்துவத்தை கும்பிட தேவையில்லை, ஒழுக்கத்துக்கு வா. அதை புரிஞ்சுக்கிறது தான் நம்ம எதுக்கு தத்துவத்தை படிக்கிறோம், ஒழுக்கத்துக்கு வர்றது தானே. அப்போ எல்லாமே தான். அப்போ ஆன்மீகம் என்பதும் நான் சொல்லக்கூடிய அந்த ஜோசியம் என்பதும் எல்லாமே ஒரே விஷயத்தை தான் நோக்கி போகுது. இதில் பரிகாரம் கிரிகாரம்லாம் வந்து இடையில வந்து மார்க்கங்கள் செய்ய செய்த சடங்குகள் தானே தவிர சடங்குக்கும் இறைவனுக்கும் ஆன்மீகத்துக்கும் ஜோசியத்துக்கும் தொடர்பு கிடையாது.
வாழ்க்கையில் நடக்கக்கூடிய துன்பங்கள், பிரச்சனைகள் இதுக்கெல்லாமே காரணம் கிரகங்கள் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க ஜோதிடர்களும் சொல்லக்கூடிய நிலையில் ஒரு ஜோதிடரே கிரகங்கள் பிரச்சனைகள் கொடுக்கல, உன்னோட பிரச்சனைகளுக்கு பக்கத்தில் கிரகங்கள் இருக்குது அப்படின்ட்டு ஒரு ஜோதிடரே சொல்கிறது ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிகழ்ச்சிக்கு வந்து மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.